கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆமென். இந்த நாளில் தேவன் ஒரு விசேஷத்தை ஜெயத்தை தரப்போகிறார். சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு இந்த நாளை எதிர்கொள்ளும்படியாக எழும்பி இருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் தேவன் தருகிற வார்த்தை ஒரு ஜெயத்தை தரப்போகிறார். ஒருவேளை காலையில் எழும்பும் போது தோல்வியின் பயத்தோடு, ஒரு களைப்போடு, இந்த நாளும் எல்லா நாளை போல நான் தோல்விகளை சந்திக்க போகிறேன், எல்லா நாளையும் போல துக்கத்தோடு அலைய போகிறேன், எல்லா நாளும் போல பிரயாசப்பட போகிறேன் என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆமென். இவ்வளவு நாள் நீங்கள் பிரயாசப்பட்டதின் பலன், இவ்வளவு நாள் நீங்கள் போராடின போராட்டத்தின் பலன் உங்களால் அல்ல, உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் அல்ல, உங்களுடைய ஆபீஸ்னால் அல்ல, உங்களுடைய தொழிலினால் அல்ல, ஆண்டவரால் வரும். ஆமென். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வசனம் சொல்கிறது. ஆமென். ஜெயம் கர்த்தரால் வரும். அந்த நாளிலே உங்களுக்கு வரப்போகிறது. சுற்றி இருக்கிறவர்கள் தோற்றார்கள், குதிரையை போல உழைத்தும் தோற்றார்கள், குதிரையை போல ஓடியும் தோற்று போனார்கள், குதிரையை போல ஓடியும் விழுந்து போனார்கள் என்று குதிரையை பார்த்து கொண்டு, உங்களுடைய உழைப்பை பார்த்து கொண்டு, உங்களுடைய செயலை, உங்களுடைய வீட்டின் நிலைமையை, உங்களுடைய கையின் பிரயாசத்தை பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறவர்கள் முன்பாக ஆண்டவர் சொல்கிறார், ஜெயம் கர்த்தரால் வரும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், குதிரை ஓடும், குதிரை வந்து மதில்களை தாண்டும், குதிரை வந்து யாத்திரை செய்யும், குதிரை வந்து பயணிகளை சுமக்கும். அதே போலதான் உங்களுடைய கை வேலைகளை செய்யும், உங்களுடைய கடைகள் வியாபாரத்திலே நடக்கும், உங்களுடைய படிப்பு நடந்து கொண்டிருக்கும், உங்களுடைய மற்ற எல்லா காரியங்களும் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் இதில் எல்லாவற்றிலும் ஜெயத்தை தரப்போகிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆமென். ஜெயம் வரப்போகிறது. அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். வெடிப்புள்ள பாத்திரமாய் அல்ல, அசுத்தமுள்ள பாத்திரமாய் அல்ல, தேவனை விட்டு தூரமாய் இருக்கிற பாத்திரமாய் அல்ல. ஆமென். நாம் தேவனுடைய ஜெயத்தை, தேவன் நமக்கு தருவேன் என்று சொன்ன ஜெயத்தை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ள பாத்திரமாய் இருக்க வேண்டும். அவருக்கு பிரியமான பாத்திரமாய் இருக்க வேண்டும். இந்த நாளிலே அவர் நமக்கு தருகிறது ஜெயம் கர்த்தரால் வரும். ஆமென். வடக்கிலிருந்து, மேற்கிலிருந்து, தெற்கிலிருந்து, எந்த இடத்திலிருந்து ஜெயம் வராது. நமக்கு ஜெயம் வர வேண்டும் என்றால், நமக்கு உதவி வர வேண்டும் என்றால், வெற்றி வர வேண்டும் என்றால் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இடத்திலிருந்து வர வேண்டும். ஆமென்.
யாராலும் அவருடைய கரத்தை தடுக்க முடியாது, யாராலும் அவருடைய கரத்தை மாற்ற முடியாது. அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் நம்மை ஆசீர்வதிப்பேன், அவர் நம்மை உயர்த்துவேன், அவர் நம்மை ஜெயத்தை தருவேன் என்று அவர் சொல்லி இருக்கிறார் என்றால் நிச்சயம் தரும். ஆமேன். இவ்வளவு நாள் நீங்கள் போராடின போராட்டம் ஒன்றும் வீணாய் போகவில்லை. இவ்வளவு நாள் நீங்கள் ஜெபித்த ஜெபம் ஒன்றும் வீணாய் போகவில்லை. வசனம் சொல்கிறது, ஜெயமோ கர்த்தரால் வரும் வரும். ஆமேன். நிச்சயம் விசுவாசிப்போம், தேவனுடைய மகிமையை காண்போம். நம் குதிரையை பார்த்து கொண்டு, நம்முடைய வீட்டு நிலைமைகளை பார்த்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். இவ்வளவு உழைத்தும் ஒன்றும் நடக்கவில்லை என்று இல்லை, இதெல்லாம் தராது. நமக்கு ஜெயம் தருகிறது நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி பார்ப்போம், நிச்சயம் நமக்கு ஜெயத்தை தருவார். இந்த நாள் உங்களுக்கு ஜெயத்தின் நாளாக மாறும். ஆமேன்.